Hello குட்டீஸ், welcome to DD story time. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பேரண்ட்ஸே நம்மளை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கான ஸ்டோரி. ஒரு ஊரில் வினீத்னு ஒரு பாய் இருந்தானா. அவன் எப்பயுமே சேடாகவே இருந்தானா. அவன் ஏன் சேடாக இருக்கான்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா அப்பா அவனை திட்டிக்கிட்டே இருந்தாங்கன்றதுனால அவன் சேடாகவே இருந்தானா. அவங்க பேரண்ட்ஸும் அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க, எதுக்காக திட்டுறாங்க அப்படின்றது. ஆனால் அவனுக்கு அது புரியலை. ஒரு நாள் அவங்க அப்பா அவனை ஒரு குருஜிகிட்ட கூப்பிட்டு போனாங்க. அந்த குருஜி கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னாங்க. அந்த குருஜி வினீத்தை கூப்பிட்டு அவன் கையில் ஒரு சிஸ்ஸர் கொடுத்து அங்கே இருந்த ஒரு புல்லை வெட்டிட்டு வர சொல்லி சொன்னார். வினீத்தும் இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிட்டு வந்து குருஜிகிட்ட கொடுத்துட்டான். அடுத்து அதே சிஸ்ஸரை வச்சு பக்கத்தில் சின்னதாக வளர்ந்துருந்த ஒரு செடியை கட் பண்ண சொன்னார். சிஸ்ஸர் சின்னதுன்றனால செடியை கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு வினீத்துக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு அதையும் வெட்டிட்டு வந்துட்டான். அடுத்ததாக குருஜி பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தை காட்டி அதே சிஸ்ஸர் வச்சு போய் வெட்டிட்டு வான்னு சொன்னார். வினீத் முழிக்கிறான், இந்த சிஸ்ஸர் வச்சு மரத்தை எப்படி வெட்டுறது அப்படின்னா. போய் ட்ரை பண்ணு அப்படின்னாரு. அவன் போய் ட்ரை பண்ணால் மரத்தை வெட்ட முடியலை. வந்து குருஜி கிட்ட சொன்னான். குருஜி அவனை கூப்பிட்டு, இப்படி தான் நீ சின்னதாக இருக்கிறப்பே உன்கிட்ட இருக்க தவறுகளை ஈஸியாக களைஞ்சிடலாம். அதனால தான் உங்கள் அம்மா அப்பா இந்த வயசில் உன்னை திருத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த வயசை விட்டால் அடி கட் பண்ண நீ கஷ்டப்பட்டதானே, அப்போ அந்த டயத்தில் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் கஷ்டமாக இருக்கும். இன்னும் வளர்ந்து மரம் மாதிரி ஆனதுக்கப்புறம் அவன்கிட்ட இருக்க கெட்ட குணங்களை வெளியே எடுக்கவே முடியாது. அதனால் அம்மா அப்பா சொல்கிறது நல்லதுக்கு தான், உன்னைய திட்டுறது உன்னைய திருத்துறது எல்லாமே நல்லதுக்கு தான். இந்த வயசில் பண்ணாதான் உன்கிட்ட இருக்க கெடுதல்களை வெளியே கொண்டு வர முடியும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். வினீத்தும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா அப்பா சொன்ன பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டானாம். இந்த ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் அம்மா அப்பா எதுக்காக உங்களை திருத்துறாங்கன்னு புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோமே, what did the paper clip say to the magnet? Paper clip சொல்லிச்சான், you are attractive. இன்னையோட question, it wears a jacket but no pants, what is it? Expecting your answers. Thank you.